இந்த கூடிய வருடத்தில் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த விபிஎஸ் இந்த இந்த சிறுவர் ஜெப ஆண்டு ஆசிரியர் போர் கிருபை ஆண்டு இங்கே வந்து பிள்ளைங்க ஆசிரியர் போர் கிருபை ஆண்டு ஆரம்பம் முதல் முடிவு ஆண்டு நீ ஆசிரியர் ஆண்டு இங்கே வரப்போகிற ஆண்டு அந்த ஆசிரியர் ஆண்டு நாங்கள் நிறைய தேவை செய்து போர் கிருபை ஆண்டு என்ன ஆண்டு வராத பிள்ளைங்க வரப்படி போர் கிருபை ஆண்டு.
முதல் நாள் கை தட்டு நல்லா.
Welcome தம்பி, welcome, welcome தங்கை, welcome, welcome தம்பி, welcome, welcome தங்கை, welcome. போடு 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 தாளம் போடு, ஆடு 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 ஆட்டம் ஆடு, போடு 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 தாளம் போடு, ஆடு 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 ஆட்டம் ஆடு, பாடு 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 பாட்டு பாடு, சரிகம பத நிசா போட்டு பாடு, பாடு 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 பாட்டு பாடு, சரிகம பத நிசா போட்டு பாடு. Welcome தம்பி, welcome, welcome தங்க, welcome, welcome தம்பி, welcome, welcome தங்க, welcome.
Karthika பின்னாடி போ.
மீன் பிடிக்க சென்றாரு பேதுரு, முழுவதும் ஒண்ணு கூட சிக்கல. மீன் பிடிக்க சென்றாரு பேதுரு, முழுவதும் ஒண்ணு கூட சிக்கல. ஏமாற்றமா கடற்கரையில் நின்றாரு, அவன் படக பார்த்து இயேசு ஏறி அமர்ந்தாரு. ஏமாற்றமா கடற்கரையில் நின்றாரு, அவன் படக பார்த்து இயேசு ஏறி அமர்ந்தாரு.
அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்திடாத, அவன் கலர் கலரா ரீல் விடுவான் கலங்கி நிக்காத. அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்திடாத, கலர் கலரா ரீல் விடுவான் கலங்கி நிக்காத.
இருக்கு ஓட்டேரியில். அங்கே இருபத்தி ரெண்டு வருடங்களாக நான் சண்டே ஸ்கூல் டீச்சராக இருந்தேன். லாக்டவுன் போட்ட பிற்பாடு தான் என்னால் போக முடியல. நாங்கள் கிளை சபைக்கு போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதில் தம்பி, உங்கள் அண்ணன், உங்கள் அங்கிள் சொன்னாலும் சரி, நீங்கள் அண்ணான்னு கூப்பிட்டாலும் சரி, என்னான்னு கூப்பிடுவீங்களோ எனக்கு தெரியாது. அவர் என்னுடைய ஸ்டூடெண்ட்டு. அப்போ சொல்லி கொடுத்த அந்த பாடங்கள், வசனங்கள் இல்லையா, சின்ன பிள்ளையில நீங்கள் என்ன கற்றுக்குறீங்களோ அது உங்களுக்கு பெருசானாக்கா, பெரியவங்களா ஆன பிற்பாடு கூட அது உங்களை விட்டு போகாது. நீங்கள் மறந்தா கூட சரி, அந்த வா அந்த நீங்கள் கற்றுக்கிட்ட பாடம் இருக்கு பாரு, அது உங்களை மறக்க வைக்காது. ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு கொண்டு வந்துடும். இப்போ நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் யாருக்குமே இயேசுவை பற்றி தெரியாது. எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன் தம்பிங்க, எங்கள் அப்பா, தாத்தா, பாட்டா எல்லாருமே எங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு கூட யாரை பத்தி தெரியாது? ஏசப்பா பத்தி தெரியாது.
ஏசப்பா
ஆனா நான் மட்டும் எங்க அம்மாவுக்கு அடங்கவே மாட்டேன் சின்னதுல. இப்போ இப்போ இந்த பாப்பாவை கூட உதாரணத்துக்கு இந்த இந்த வயசு இருக்கும்போதுன்னு வையேன், இந்த அளவு இல்லைன்னா அது அவ அளவு இருக்கும்போது அடங்கவே மாட்டேன். எங்க அம்மா போய் ஒரு நர்ஸ் அம்மா அவங்க கிட்ட சொல்றாங்க, இவ அடங்கவே மாட்டேன்றா, இவளை எப்படி நான் சரி பண்றது தெரியல. என்கிட்ட கொண்டாந்து ரெண்டு மாசம் விடுன்ட்டாங்க. அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டாங்க என்ன. ஸ்கூலுக்கு போல கட்டடிச்சிடுவேன். இங்கே தான் பட்டாள மார்க்கெட்டாண்ட தான் படித்தேன் நான். ஆஞ்சநேயர் கோயில் தெரியுமா யாருக்குன்னா? பட்டாள மார்க்கெட்டாண்ட பார்த்துருக்குறீங்களா? பட்டாள மார்க்கெட்டுக்கு போனால் பார்க்கலாம், ஆனால் போகாதவங்களுக்கு தெரியாது. இங்கே தான் இருக்குது. இப்போ நாற்பத்தெட்டு சீலாம் பஸ்ஸு போகுதுல, அந்த ரூட்டில் தான் போகுது. அங்கே அந்த பக்கமாக அந்த கோயில் எதிர்க்க ஒரு கார்பரேஷன் ஸ்கூல், அதில் தான் படித்தேன். போய் போய் அந்த கோயிலுக்குள்ளே ஆட்டம் போடுவேன், ஸ்கூலுக்கு போக மாட்டேன். ஃபெயில் ஆகிட்டேன். ஒரு வருஷம் படிப்பு போயிடுச்சு. ஆறாவது ஃபெயில் ஆன ஒரு வருஷம் படிப்பு போயிடுச்சு, கொண்டு போய் அங்கே விட்டாங்க. ஆனால் நான் போய் சேர்ந்த இடம் என்ன இடம் தெரியுமா? ஏசப்பா வாசம் பண்ணுற இடம். புரியுதா உங்களுக்கு? அந்த நர்சம்மா ஏசப்பாவை ஏற்றுக்கிட்டவங்க. டெய்லி ஜெபிப்பாங்க பாரு. அப்போது அவங்க கூடி ஜெபிக்கும் போது நான் உட்காருவேன், என் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்ணி தலையிலேயே இப்படி அடிப்பாங்க, சோத்துறோம் தோத்துறோம் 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 அடிச்சு நான் உட்காந்து இருப்பேன், கம்முன்னு உட்காந்து இருப்பேன். தெரியாது ஏசப்பா பத்தி எனக்கே தெரியாது. ஆனா ஒரு நாள் வந்துச்சு பாருங்க, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னை வந்துட்டு ஸ்கூல்ல சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் ஏழாவது டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொண்டு போய் என்ன போர்டிங்கில் சேர்த்துட்டாங்க. ஆனால் அது மாதா கோயில் போர்டிங். ஆனாலும் என்றைக்கு அந்த பாதியில் அவங்க வீட்டுக்கு போய் ஓரளவு கொஞ்சம் சோத்திரம் பண்ணுறது கற்றுக்கிட்டேன், ஒரு ஒரு பாட்டு கற்றுக்கிட்டேன், அதெல்லாம் போட்டோம். ஆனால் கர்த்தர் உங்களையும் என்னையும் சின்ன குழந்தை, நம்ம பிறக்கவே இல்லை தெரியுமா உங்களுக்கு? நம்ம அம்மா வயிற்றுல கூட உருவாகி இருக்க மாட்டோம். வசனம் சொல்லுது வே வேதத்துல, உலகமே உண்டாகலையாம் பாரு. உலக தோற்றத்துக்கு முன்னே உங்களையும் என்னையும் ஆண்டவர் தெரிஞ்சுக்கினாராம். இது உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? உலகமே உண்டாகல, ஆனா உன்னையும் என்னையும் ஆண்டவர் தெரிஞ்சுக்கினாரு. உன்னை எப்படி வடிவமைக்கணும், நீ எந்த சாயல்ல இருக்கணும், அதெல்லாமே. நீ ஒல்லியா இருக்கணுமா, குண்டா இருக்கணுமா, சகப்பா இருக்கணுமா, கருப்பா இருக்கணுமா, எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஏசப்பா நம்மளை உருவாக்கிட்டார். ஏசப்பா நம்மளை என்ன பண்ணிட்டாரு? உருவாக்கிட்டாரு. அப்போ அதே மாதிரி வேதத்துல நாம் ஒரு மூணு பேரே பார்க்க போறோம். முதலாவதாக யோசேப்புன்னு ஒரு அண்ணன். யார் யாருக்கு தெரியும் யோசேப்பு அண்ணனை? யோசேப்பு அண்ணனை யார் யாருக்கு தெரியும்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவரு சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுதே ஏசப்பாவுக்கு ரொம்ப பயந்தவர், கீழ்ப்படிஞ்சவராம். ஏசப்பாவுக்கு பிடிச்சமான ஒரு பையன். அவங்க குடும்பத்துல அவங்க அண்ணன் தம்பிங்க பன்னெண்டு பேரு, ஒரு தம்பி பத்து அண்ணன். அண்ணனுங்களுக்கெல்லாம் அவரை பிடிக்காது. யாருக்கெல்லாம் உங்க வீட்டுல பிறக்கிறவங்க பிடிக்காது? என்னை வந்து எங்க வீட்டுல எல்லாருக்கும் பிடிக்கும். எங்க பெரிய அண்ணா, எங்க சின்ன அண்ணா எல்லாருக்குமே பிடிக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு யாருன்னா பிடிக்குமா வீட்டுல? ஏய் நீ என்னத்துக்கு இருக்க, இது ஏன் பிறந்துச்சு, ஏமா ஏமா இதை பெத்த அப்படின்னு யாருன்னா சொன்னாங்களா அவங்கள? அந்த பையனை அப்படி சொன்னாங்க. பத்து அண்ணனுங்கோ அந்த பையனை பார்த்தா பிடிக்கல, அந்த யோசேப்பை பார்த்தாக்கா. ஏன் தெரியுமா? அண்ணனுங்கெல்லாம் திருட்டுத்தனம் பண்ணுவாங்க, பொய் சொல்லுவாங்க, திருடுவாங்க, எல்லாத்தையும் போய் அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுவார். யார்கிட்ட? அப்பா கிட்ட சொல்லிடுவார். அதனால அவங்களுக்கெல்லாம் அவனை பார்த்தாலே பிடிக்காதான். ஆனா எதுக்கு சொல்லுவாருன்னா, தப்பு பண்ணாக்கா தப்பு தானே. தப்பு பண்ணீங்களா நீங்களா? தப்பு பண்ணா என்னது? தப்பு தான். தப்பு பண்ணக்கூடாது. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நீங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கிறீங்க, நீங்க படிக்கிறீங்க, ஸ்கூலுக்கு போறீங்க, படிக்கிறீங்க. உங்களுக்கு நிறைய காரியங்கள்லாம் டீச்சருங்க சொல்லித்தராங்க, பாடத்தை பத்தி சொல்லித்தராங்க. இப்போ நீங்க இங்க வர்றீங்க, இப்போ அண்ணா அக்காலாம் உங்களுக்கு நிறைய க கதைங்கள்லாம் சொல்றாங்க, எப்படி நடக்கணும்னு சொல்லி தராங்க. இப்போ ஒழுக்கமா காரியங்களை நீங்க கடைப்பிடிக்கணும், நீங்க நடக்கணும்னு உங்களுக்கு சொல்லி தராங்கன்னு வைங்க. நீங்க என்ன பண்ணணும்? அதை மறந்துடுவீங்களா? ஹலோ, மறந்துடுவீங்களா? மறக்க மாட்டீங்கல்ல? மறக்கவும் கூடாது, அதை செய்யாம இருக்கக்கூடாது. எதெல்லாம் நல்லது சொல்லி தராங்களோ அதை நீங்க கண்டிப்பா செய்யணும், சரியா? அப்போ அவர் என்ன பண்ணுவாரு, அண்ணனுங்கெல்லாம் தப்பு பண்றாங்க, ஆடு மேய்க்க போற இடத்துல எதுனா தப்பு பண்ணுவாங்க, ஒரு ஆடை திருடி ஆட்டுனா வித்துட்டு காசை வாங்கிக்குவாங்க. செய்யலாமா அது? அந்த மாதிரியான காரியங்கள் வச்சுக்க. இப்ப ஆடை அவங்க திருடினாங்களா இல்லையான்னு பைபிள்ல இல்ல, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சரியா? ஏதாவது ஒரு காரியம் தப்பு பண்ணுவாங்க, திருட்டுத்தனம் பண்ணிடுவாங்க, அதை அவங்க அப்பா கிட்ட இவர் சொல்லிடுவாரு. அதனால இவனை பார்த்தாலே பிடிக்காது. இன்னொன்று வந்து சொ கனவு காணுவார் யோசேப்பு. தெரியுமா உங்களுக்கு? யோசேப்பு கனவு காணுவாரு. அவர் கனவு காண்றது, அந்த கனவு நீ கண்டு சொல்லினா கூட உனக்கு விளக்கம் சொல்லுவாரு. இப்ப அவர் இல்லை, ஆனாலும் யார் கனவு கண்டாலும் அதுக்கு அர்த்தத்தை சொல்லிடுவாரு. அதுக்காக இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவரை அவங்க அப்பா என்ன பண்ணாரு, சோறு கொடுத்துட்டு வா போய், உங்க பத்து அண்ணனுங்களும் ஆடு மேய்ச்சிருக்கிறாங்க, பாவம் பசியா இருப்பாங்கடா, சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியல, அவங்க போய் நல்லா இருக்கிறாங்களான்னு போ போய் விசாரிச்சுட்டு சோறு கொடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சாரு அவங்க அப்பா. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா?
குழியில போட்டாங்க, குழியில போட்டாங்க.
ஆ
குழியில போட்டாங்க.
ஆஹ் அவனை கொன்னு போடல, குழியில தூக்கி போட்டாங்க அவனை.
குழியில போட்டு.
அவங்க அப்பா அவனுக்கு அவன் மேல ரொம்ப பிரியம் அப்பா. ஏன்னா வயசான காலத்துல பிறந்தான், அவங்க அம்மாவும் இறந்துச்சு. அதனால அவனை பார்த்தா அவங்க அப்பாவுக்கு யாக்கோபுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் என்ன பண்ணாருன்னா, கலர் கலரா துணியை தைச்சி ஃப்ராக் ஒரு பெரிய அங்கி மாதிரி தைச்சு அவனுக்கு மாட்டிட்டார். அதுல நிறைய கலர்ஸுங்கெல்லாம் இருக்கும். கலர்ஸுங்கெல்லாம் இருந்தாச்சா அந்த ட்ரெஸ் எப்படி இருக்கும்? ஆ அழகா இருக்கும், சூப்பரா இருக்கும். அப்படி ஒரு ட்ரெஸ். ஏண்டா உனக்கு மட்டும் இந்த மாதிரி பண்ணாக்கா நீனா பெரியவனா, வாடா உன்னை ஒரு கை பார்த்துக்கிறோம். ஏய் ஏய் அவன் தூரமா வரும்போது ஏ கனவு காண்றவன் வரான், சொப்பனக்காரன் வரான், அவனை போ அவனை தூக்கி இந்த குழியில போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறானுங்க. அதே மாதிரி வந்தான், அவன் ட்ரெஸ்ஸை அவுத்துட்டானுங்க, தூக்கி குழியில போட்டானுங்க. போட்டு எல்லாம் சாப்பிட உட்காந்துட்டானுங்க பாரு. அவனை குழியில போட்டுட்டு அவன் எடுத்துன்னு அந்த சோத்தையே தின்னுன்னு உட்காந்துக்கிறாங்க. எவ்வளோ நல்லவங்க எல்லாம் அண்ணனுங்கெல்லாம். அப்படி ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் என்ன பண்ணானுங்க, அங்க வியாபாரக்காரங்க ஒட்டகத்துல போயிட்டே இருக்கிறாங்க, எகிப்துக்கு போறாங்க. ஒரு அதாவது நாடு விட்டு நாடு போவாங்க வியாபாரத்துக்காக. என்ன பண்ணா ரெண்டு பேரு அவனை தூக்கி எடுத்து அவனை அவன் கையில இருபது வெள்ளி காசுக்கு வித்துட்டானுங்க. அவன் கூட்டின்னு போயிட்டானுங்க அவனுங்க. இன்னொருத்தன் பெரிய அண்ணன் ஒருத்தங்கிறான் ரூபன், எங்கேயோ போயிட்டு வந்து ஏய் குழியில எங்கடா அவனை காணோம் அலறான், அடிச்சுக்கிறான், வாயில வயிற்றுல அடிச்சுக்கிறான். அவன் என்ன ஆனானோ அவன் என்ன பண்ணலாம், செத்து போயிட்டான்னு சொல்லி அந்த ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சி ஒரு ஆட்டை அடிச்சு ரத்தத்தை தேய்ச்சி கொண்டு போய் அவங்க அப்பாண்ட, அவன் வந்த வழியில ஏதோ மிருகம் அடிச்சு போட்டுருச்சு, நாங்க இந்த ட்ரெஸ்ஸை தான் பார்த்தோம்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துட்டானுங்க. இந்த இருபது வெள்ளிக்காசு என்ன பண்ணானுங்க தெரியுமா? ஆளுக்கு ரெண்டு வெள்ளிக்காசு பிரிச்சுக்கினானுங்க. இருபது பத்து பேர் இல்லை, இருபது வெள்ளிக்காசு ஆளுக்கு ரெண்டு. ஆனா கர்த்தர் என்ன பண்ணினார் தெரியுமா? அவனை பொறுமை, அதாவது யோசேப்பு கிட்ட ஒரு நல்ல ஒரு குணம். அதனாலதான் ஏசப்பா அவன் கூடவே இருந்தாரு. அவனுக்கு நடக்கிற காரியங்களை எல்லாம் அவனுக்கு சொப்பனத்துல காட்டினார். இவனுங்களுக்கு என்ன கோவம்னா, வயல்வெளியில நாங்க கதிரா இருக்கிறோம், பத்து கதிரு பதினோரு கதிர்கள் பட்டுக்குச்சு, நடுவுல என் கதிர் மட்டும் நிக்குதுன்றான். இவனுக்கு கோவம் வந்துச்சு, ஏன்டா நீனா எங்க மேல துரைத்தனம் பண்ணுவியா, நீனா எங்களுக்கு ராஜாவா, நீ நீனா பெரிய ராஜாவா, எங்களை ஆளுவியா, எங்களை வந்துட்டு அதிகாரம் பண்ணுவியா அப்படிலாம் சொல்லி அதை நினைச்சுதான் அவனை கொண்டு போய் போட்டுடுறாங்க. அப்பா அம்மா கூட வணங்குவாங்க அப்படின்ற மாதிரி கனவு காண்றான். சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது அப்படின்னு சொல்லுவான். ஆனா கர்த்தர் அதை நிறைவேற்றினார். எகிப்துக்கு போனான் பாவம். அவனுங்க இருபது வெள்ளி காசு கொடுத்து வாங்கி போனோம். இன்னொருத்தன் கையில ஒரு பெரிய பணக்காரன், அவன் அதிகாரி, எகிப்துல பார்வோன் ராஜா கிட்ட ஒரு அதிகாரி, அவங்க கையில வித்து போட்டுருவாங்க. அவன் வீட்டு வேலைக்கு வச்சிருவான். அவன் பொண்டாட்டி செய்யாத தப்ப இவன் செஞ்சான் அப்படின்னா அவன் மேல பழிய போட்டு கொண்டு போய் சிறையில போட்டுடுறாங்க. சிறையில போட்டோ கூட அவன் பயப்படவே இல்லை. நம்மளாம் என்ன நினைப்போம், எவ்வளோ ஆண்டவரே நான் எவ்வளோ நம்பினேன் உன்னை, என்னை இந்த மாதிரி நடுத்தருல கொண்டாந்து ஜெயில போட்டிய, நீ எல்லாம் ஒரு கடவுளா நீ, அந்த மாதிரி சொல்றவங்களா நான் கேட்டிருக்கிறேன். நீங்க சொல்லுவீங்களா? நீங்களாம் நல்ல பிள்ளைங்க, சொல்ல மாட்டீங்க. கர்த்தருக்கு சொல்றேன். கட்சியில அங்கே ஆண்டவர் அவனோட கூட இருந்தாரு. ஜெயில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவர் தலைவன், ஜெயில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவரே இவர் ஒரு தலைவன். அப்புறம் ரெண்டு பேர் கனவு காணுவானுங்க. அந்த கனவை விலைக்கு சொல்லுவான். ஒருத்தனை தூக்கில போட்டுருவாங்க, அவன் சொன்ன மாதிரி ஒருத்தனை கொண்டு போய் அரண்மனையில வச்சிருவாங்க. அவன் மறந்துட்டான். எப்பவுமே நம்ம ஒருத்தருக்கு நல்லது செய்தோம்னு சொன்னா மனுஷனா இருந்தா அவன் மறந்துடுவான். ஆனா கர்த்தர் நம்ம மேல வைத்திருக்கிற அன்பு எப்போ என்ன பண்ணாது, மாறவே மாறாது. அவர் வைத்த அன்பு தான் பெரிய அன்பு. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் போயிடும். ராஜா ஒரு கனவு காணுவான் பாருங்க. அது போய் எல்லார்கிட்ட கூப்பிடுவான், நான் ஒரு கனவு கண்ட சொல்லுங்கடான்னா எவனும் சொல்ல தெரியாது. கனவு என்னன்னு சொல்லு, நாங்க சொல்றோன்றாங்க, சொல்ல மாட்டான். கர்த்தா அதுக்கப்புறமா இந்த சொல்றான் அந்த கூட வேலை செய்யறவன். ஆமா, பானை பாத்திரம்னா ராஜாவுக்கு மதுபானத்தை கொடுக்குறவன், ஆகாரத்தை கொடுக்குறவன், சாப்பிடுறதுக்கு சாப்பிடுறது குடிக்கிறது எல்லாம் இவன் டெஸ்ட் பண்ணிட்டு கொடுப்பான். அவன் தான் பானை பாத்திரக்காரன். ராஜாக்கள் கிட்ட எல்லாம் எப்படி தெரியுமா, ராஜா குடும்பத்தினர் வந்து உட்காந்து சாப்பிட வராங்கன்னு வச்சுக்கோ, சமையல்காரன் சாப்பாடு செய்து கொண்டாந்து வச்சுட்டான்னா அதை நேர்ல சாப்பிட மாட்டாங்க. அதுக்குன்னு ஒருத்தன் இருப்பான், அவன் தான் பானை பாத்திரக்காரன். அவன் போய் எல்லாத்துலயும் எடுத்து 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 சாப்பிட்டு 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 டேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் ராஜா சாப்பிடுவார். ஒரு வேளை விஷம் விஷம் கலந்துருந்தா அவன் செத்துருவான்ல, ராஜா தப்பிச்சுக்குவான்ல, எவ்வளவு நல்லவன் பாரு ராஜா, கர்த்தர் சொல்லு. அப்படி அவன் சொல்றான், ஜெயில ஒருத்தன் இருக்கிறான் யோசேப்புன்னு, அவனை கூப்பிடுன்னு. அதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு வந்து அந்த ஜெயில் ட்ரெஸ் எல்லாம் மாத்தி அவனுக்கு நல்ல சூப்பர் ட்ரெஸ் போட்டு நல்லா சரப்பணி மணி அது இதெல்லாம் வச்சு அவனுக்கு நல்ல ஒரு எப்படி ஆஹ் மரியாதையோட கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து அவன் சொல்றான், ஏழு வருஷம் நல்லா விளையும், ஏழு வருஷம் சரியான பஞ்சம் இருக்கும், விளைச்சல் காலத்துல சேர்த்து வை, பஞ்ச காலத்துல ஜனங்க சாக மாட்டாங்க. அப்பதான் விளையும் போது எல்லாம் தூபுற தண்ணி மாதிரி துணுப்பிட்டு கழிச்சிட்டு விட்டோம்னா என்ன ஆச்சு, அடுத்த ஏழு வருஷம் சரியான பஞ்சம், ஜனங்க ஆடு மாடெல்லாம் செத்து போடுவோன்னு சொல்லுவான் இவன். இவனை பெரிய அதிகாரி ஆக்குறான் அந்த ராஜா. பாரு பாத்தீங்களா, யோசேப்பு கிட்ட இருந்த ஒரு குணம் கீழ்ப்படிதலான ஒரு குணம். எல்லாத்துக்கும் எதிர்த்து பேச மாட்டான். நம்மளாம் பேசுவோம்ல, யாருன்னா எதனா ஒன்று சொன்னா டக்குன்னு பதில் வச்சுருப்போம், உடனே என்ன பண்ணிடுவோம், பேசிடுவோம். பெரியவங்களா இருக்கட்டும் சின்னவங்களா இருக்கட்டும்.
இப்போ அக்காவோ அண்ணனோ ஒரு வேலை விடுறாங்கன்னு வச்சுக்க, ஆ வேலையை பாரு, ஆ நீ செய், ஏன் என்ன செய்ய சொல்ற அப்படி சொல்றவங்க இருக்கிறாங்க. என்னையே வேலை வாங்கினுக்கிறாங்க, இன்னும் நான் ஓட்டி தான் இழிச்ச வாயா உங்களுக்கு, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆமா தானே? அதெல்லாம் இருக்கக்கூடாது. கீழ்ப்படிதல் இருக்கணும். எந்த வேலை விட்டாலும் செய்யணும். அன்பா இருக்கணும் எல்லார் மேலேயும். யாரையும் அடிக்கிறது குத்துறது, வெளியே வா உன்னை பார்த்துக்கிறேன், நீ என் என் மேலேயா சொன்ன, நீ வா உன்னை வெளியே பார்த்து வரமாட்டே, இப்ப இப்போ வெளியே வருவேல வா வா அப்படின்ற மாதிரிலாம் நடந்துக்கவே கூடாது. சரியா? பிள்ளைங்க நீங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்க, உங்க மேல ஏசப்பா ரொம்ப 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 அன்பு வச்சிருக்கிறாரு. உங்க மேல அன்பு வச்சிருக்கிறதுனால தான் நீங்களாம் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க இப்போ. இல்லைன்னா நீங்க எங்கன்னா ஆட்டம் போட்டுப்பீங்க இல்லையா? ஸ்தோத்திரம். ரெண்டாவதாக இன்னொரு கதை, அது யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சாமுவேலுன்னு ஒரு தீர்க்கதரிசி. அவரை குறிச்சு எத்தனை பேருக்கு தெரியும்? ம். அவங்க
சாம் சாமுவேலை பத்தி தெரியாதா?
ஆ
ஆ சொல்லுங்க, கை தூக்குங்க சாமுவேல் பத்தி.
சாமுவேலு எப்படி பிறந்தாருன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவங்க அம்மாக்கு குழந்தையே கிடையாது. அவங்க அவனோட அப்பாவுக்கு ரெண்டு பொண்டாட்டி, அந்த சின்னவங்களுக்கு பத்து பிள்ளைங்க, இவங்களுக்கு குழந்தையே இல்லை. ஆனா ரெண்டு பேருக்கு சும்மா சண்டை வரும். ரெண்டு பேருக்கும் சும்மா சண்டை வந்துட்டே இருக்கும். அப்போ சர்ச்சுக்கு போவாங்க, கோயிலுக்கு போவாங்க. அங்க போனா அவர் என்ன பண்ணுவாரு, நிறைய பதார்த்தம்லாம் கொண்டு வந்து கொடுத்து சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுவாரு. இன்னும் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்த சின்ன பொண்டாட்டி என்ன பண்றாங்க, இவங்களை சண்டை போட்டுனேங்கிறாங்க. கேவலமா சொல்லுவாங்க, ஏய் உனக்கு குழந்தையே பிறக்காது போடி, நீ நீ எல்லாம் உனக்கு குழந்தை பெற்று என்ன பண்ண போற, இதுக்கப்புறம் உனக்கு பிறக்க போதா குழந்தை, போடி அப்படின்னு சொல்லி இன்னும் ரொம்ப கேவலமா பேசுவாங்க. அந்த அம்மா அழுதுகினே உட்காந்துருக்கும். அப்புறமா ஒரு காரியம் பண்ணுச்சு. எத்தனையோ வருஷம் அங்க போறாங்கப்பா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் பையன். அவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி பத்து பிள்ளைங்க பிறக்கிற வரைக்குமும் இவனுக்கு குழந்தை இல்லைன்னா ஒரு வேளை பதினஞ்சு வருஷம் கூட நம்ம ஒரு கெஸ்ஸா சொல்லலாம். அப்புறமா அந்த அம்மா ஒரே ஒரு காரியம் பண்ணுச்சு. என்ன காரியம் பண்ணுச்சு தெரியுமா?
ஜெபம் பண்ணாங்க.
எங்க போய் ஆ சர்ச்சில் போயிட்டு அழுது ஜெபிக்கிறாங்க.
சர்ச்சில.
ஜெபிக்கும் போது என்ன சொல்லி ஜெபிக்கிறாங்க?
குழந்தை பிறந்தா அந்த சர்ச்சிலே கொடுத்துருவேன்.
ம் அப்புறம் குழந்தை பிறந்தா சர்ச்சில் கொடுத்துட்றேன், அந்த குழந்தைய நான் உனக்குன்னு உனக்குன்னு
எனக்குன்னு எனக்குன்னு வளர்ப்பேன்.
வேலை செய்யும்.
தத்து கொடுத்துருவேன். அவன் தலையில நான் கத்தி போட மாட்டேன், மொட்டையா அடிக்க மாட்டேன் அவனுக்கு. அவன் தலையில சவரகன் கத்தி படுவதில்லை.
முட்டை.
ஒரு பொருத்தனை பண்றான். அவன் உயிரோடு இருக்க நாளெல்லாம் உமக்கு தான் சொந்தம், எனக்கு கிடையாது. எனக்கு பிள்ளையா இருக்கலாம், நான் பெத்திருக்கலாம், ஆனா அந்த குழந்தை எனக்கு சொந்தமே கிடையாது, உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க பாருங்க.
ம்.
அப்போ நமக்கு ஆண்டவர் எவ்வளோ நன்மைகளை செய்ய காத்துக்கிட்டே இருக்கிறாரு. நிறைய நன்மை சேர்த்து காத்திருக்கிறாரு. உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை அப்படின்னு இருதயத்துல இருக்கு, ஐயோ எனக்கு இது வேணும், எனக்கு யார் வாங்கி தருவாங்க, யாராவது தருவாங்களா, அப்பா அம்மா தருவாங்க, அவங்க கிட்ட கேட்டா கூட வாங்கி தர மாட்டாங்க, திட்டுவாங்களே. எங்க அம்மா போய் கேட்டா உனக்கு வேற வேலையே இல்லை போ, எப்ப பாரு எதுனா வா, அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு நச்சரிக்கிறியா அப்படின்னு அவங்க கொஞ்சம் கோவத்துல திட்டுவாங்க. ஆனா ஏசப்பா உங்களை பார்த்துனே இருக்கிறாரு பாரு. முக்கியமா உங்களுக்கு அது தேவை அப்படின்னாக்கா ஏசப்பா கிட்ட கேட்டு பாருங்க, அவர் நிச்சயமா உங்களுக்கு தருவார். எப்படி கேட்கணும் அதுதான் முக்கியம். ஏசப்பாவுடைய சமூகத்துல ஒரு கருத்தா ஜெபிக்கணும். ஏசப்பா நான் உங்க புள்ள, நான் வந்துட்டு உங்ககிட்ட இருக்கிற கெட்ட குணங்கள் ஏதாவது இருந்தா நீங்க அறிக்கை பண்ணணும். ஆண்டவர் பிரியமில்லாத காரியம் உங்களுக்குள்ள ஏதாவது இருந்ததுன்னா அதை வெளியே கொண்டு வரணும், சொல்லணும். ஏசப்பா நான் இதெல்லாம் இருக்கு, நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன் ஏசப்பா, இனிமே நான் நல்ல பிள்ளையா இருக்கணும், எனக்கு உதவி செய்யுங்க. படிக்கிற காரியத்துல நீ ஃபர்ஸ்ட் வரணும்னு நினைச்சுக்கோ. எல்லாம் உன்னை மக்குன்னு கூட சொல்லலாம். ஒண்ணுமே படிக்காத மக்கு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? படிப்பே இருக்காது, ஒண்ணுமே தெரியாது. ஆனா அப்படிப்பட்டவங்க நான் எத்தனையோ பேரை கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு படிப்பே வராதுங்க, தலையில கொட்டி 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 சொல்லி கொடுப்பாங்க, ஏறவே இல்லை, சீ போன்னு விட்டுட்டாங்க என்ன. நானும் படிக்கவே இல்லை ஸ்கூலுக்கு போய். அப்புறமா நான் ஆண்டவரை ஏத்துக்கினேன். அதுக்கப்புறம் நான் ஜெபம் பண்ணேன், எனக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தாரு, பைபிள் படிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணேன், பிரைவேட்டா எக்ஸாம் எழுதுனேன். எங்க சித்தப்பா ஒருத்தர் இருக்கிறாரு, படிப்பவே கிடையாது, மூணாவது நாலாவது தான் படிச்சாரு அவர். அவங்க அப்பா கை வண்டி இழுப்பார். அதுக்கப்புறம் அவருக்கு படிப்பே கிடையாது. ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்துச்சு, ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது அவர் என்ன பண்ணாரு, எயித்து எக்ஸாம் எழுதினார். கொஞ்சம் படிச்சு படிச்சு எயித்து எக்ஸாம் எழுதினார். அதுல பாஸ் ஆனார். பாஸ் ஆன பிற்பாடு அவர் போலீஸ்ல வேலை கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா லெவன்த்து எழுதினாரு. அதுக்கப்புறம் நிறைய புக்ஸுங்க, இங்கிலீஷ் புக்கு, தமிழ் புக்கு இதெல்லாம் வச்சு கம்பேர் பண்ணி எல்லாத்தையும் படிக்க ஆரம்பிச்சார். இங்கிலீஷ் புரியணும், பேசணும்னு. நம்ம முயற்சிக்கோடு நம்ம முயற்சியோடு கூட ஏசப்பா கூட இருக்கணும். அவர் பக்கத்துல நீங்க வச்சுக்கணும். வச்சிங்க அப்படின்னு சொன்னா உங்க முயற்சி ஒரு நாளும் வீணாகாது. முன்னுக்கு வர்றதுக்கு சான்ஸ் உண்டு. நல்லா படிக்கணும். உங்க எய்மெல்லாம் படிப்புல இருக்கணும். நல்லா ஜெபிங்க, பைபிள் படிங்க, சொல்லி கொடுக்குற காரியங்களை அப்படியே மைண்ட்ல வைங்க, மறந்துடாதீங்க. இங்க கத்து கொடுத்த உடனே இங்க பண்ற அட்டகாசம் ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுக்கணும், ஒருத்தரோட ஒருத்தர் எதனா பண்ணிட்டு வெளியே போன உடனே மறந்துடக்கூடாது. சரியா? நீங்க அதை உங்க மைண்ட்ல வைக்கணும். அப்போ சாமுவேல் எப்படி பிறந்தாரு அப்படின்னு பாக்குறோம். அந்த அம்மா கண்ணீரோட கேக்குறாங்க. ஓ, அதாவது தன்னை அறிக்கையிட்டு கேக்குறாங்க, ஓ, பொருத்தனை பண்ணி கேக்குறாங்க ஆண்டவர்கிட்ட. அப்போ அந்த அவங்களுடைய இருதயத்தினுடைய பாரத்தை அவங்க பார்த்தாரு ஆண்டவர். அதுக்கப்புறம் அந்த ஏலி தாத்தானா சொல்றாரு, குடிச்சிட்டு பெணாத்திரியா வந்தீங்க, குடிகாரங்கெல்லாம் சபைக்குள்ள வரக்கூடாது, வெளியே போன்னு சொல்லிட்டு பேசுறாரு. ஐயா நான் குடிக்காரி இல்ல, நான் வேதனை நிறைஞ்சி வந்தே ஆண்டவர் சமூகத்துல என் இருதயத்தை ஊற்றி ஜெபிச்சேன் அப்படின்னு. அப்போ உன் வேண்டுதல் படி கர்த்தர் உனக்கு அருள் செய்வாரு, நீ சமாதானமா போ மகளேன்னு அனுப்புவாரு அந்த ஆசாரியன் ஏலி தாத்தா. அப்போ மறு வருஷத்துல அவளுக்கு குழந்தை பிறக்குது. அதுக்கு அடுத்த வருஷத்துல அந்த குழந்தைய வச்சிருந்து அதுக்கப்புறமா கொண்டு வந்து ஆலயத்துல விட்டா. அந்த சாமுவேல் எப்படிப்பட்டவனா இருந்தான் அப்படின்னும் பொழுது ஆஹ் ஆண்டவருக்கு ஏற்றவனா இருந்தான். அவன் அந்த ஆலயத்துல வளரும் பொழுது அங்க தாத்தாவுக்கு, அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க தாத்தாக்கு, அவங்க ரெண்டு பேருமே நல்ல பிள்ளைங்க கிடையாது, கெட்டவனுங்க, துன்மார்க்கனுங்க, ஆஹ் ரொம்ப அநியாயங்க அக்கிரமங்கள்லாம் செய்யறவனுங்க அவனுங்க. ஏசப்பா அவங்களுக்கெல்லாம் செவி கொடுக்கல. இந்த பிள்ளைய அந்த தாத்தா கூட வச்சு அவர் சொல்லி கொடுக்குற காரியங்கள் எல்லாம் அவன் கத்துக்கிட்டு அந்த ஆலயத்துல கர்த்தருக்கு பணிவிடை செய்யறான். என்ன பண்ணா? கர்த்தருக்கே பணிவிடை செய்யறான். நீங்க கூட வந்தீங்க அப்படின்னு சொன்னா, ஓ நீங்க படிக்கிற இடம் எப்படி இருக்குன்னு பார்த்து இதெல்லாம் கிளீன் பண்ணணும், தண்ணி எடுத்துன்னு வந்து வைக்கணும், ஸோ மேட்டு போடணும், நாலு பிள்ளைங்களை போய் கூட்டு வரணும். ஏய் வாங்க டைம் ஆயிடுச்சு, அண்ணா அக்கா வர நேரம் வாங்க. அப்படி உங்களை நீங்களே என்ன பண்ணணும், அதுக்கு விட்டு கொடுக்கணும், தயார் பண்ணணும், ஒப்பு கொடுக்கணும் தேவனுக்கு. இப்ப இயேசுவா பாப்பாரு. ஒரு சின்ன
யோகித்தே நீ விடு, நீ கவர் ஆகிற உள்ள நீ விட்டுரு. கோவிந்தா கோவிந்தன் போட்டோம்.
கொடுக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே இந்த ஊழியங்களை கர்த்தர் நிறைவேற்றி தாரும், பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை ஆலோசனை தாரும், இதை எப்படி நடத்த வேண்டும் என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. உங்க சமூகத்துல உட்காரும் போது தேவன் தாமே அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து இந்த ஊழியத்தை இன்னும் பெரிதளவுல அப்பா விஸ்தாரமாய் கொண்டு வரத்தக்கதாய் தேவன் கிருபை செய்க. எடுக்கிற முயற்சிகள் ஒன்றும் வீணா விருதாவாய் போகாதபடி கர்த்தர் நாம மகிமைப்படும்படி ஆட்சேபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
சாத்தான் தீங்கு செய்ய முடியாது, எந்த தீங்கும் என்னை அணுகாது. சாத்தான் தீங்கு செய்ய முடியாது, எந்த தீங்கும் என்னை அணுகாது. தீங்கில்லை, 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 தீங்கில்லை. சாத்தான் தீங்கு செய்ய முடியாது, எந்த தீங்கும் என்னை அணுகாது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.